பகவத்கீதை கதைகள் கிருத்திகா பிரபாகரன் யூடியூப் சேனலுக்காக மதுஷாய். போர் செய்ய மாட்டேன் என்று தேரில் அமர்ந்த அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் பல உபதேசங்களை வழங்குகிறார். அர்ஜுனனுக்கு உபதேசம் வழங்குவது போல் அவர் உலக மக்களுக்கே உபதேசிக்கிறார். இதோ கிருஷ்ணோபதேசம் தொடர்கிறது. அனைத்தும் நானே. கிருஷ்ணர்: அர்ஜுனா, நான் தேவர்களில் இந்திரனாக இருக்கிறேன். கிரகங்களில் நான் சூரியனாக இருக்கிறேன். நான் எல்லா உயிரினங்களுக்கும் ஆத்மாவாக இருக்கின்றேன். உயிரினங்களின் ஆரம்பமும் நானே, உயிரினங்களின் வாழ்க்கையும் நானே, உயிரினங்களின் முடிவும் நானாகவே இருக்கின்றேன். வாயு தேவர்களில் தேஜஸாகவும் சந்திரனாகவும் இருக்கின்றேன். பொறிப்புலன்களில் நான் மனதாகவும் இருக்கின்றேன். மலைகளுக்கெல்லாம் நான் இமய மலையாகவும் இருக்கின்றேன். நான் ருத்திரங்களில் பரமசிவனாகவும் இருக்கின்றேன். யக்ஷர், அரக்கர் போன்றவர்களில் நான் குபேரனாகவும் இருக்கின்றேன். எட்டு வசுக்களில் நான் அக்னியாகவும் இருக்கின்றேன். நான் எல்லா உயிரினங்களின் உணர்வாகவும் ஞான சக்தியாகவும் இருக்கின்றேன். புரோகிதர்களில் சிறந்தவனாக புரோகிதர்களில் சிறந்தவரான பிரகஸ்பதியும் நானாகவே இருக்கின்றேன். நான் மரங்களில் அரசமரம், தேவ ரிஷிகளில் நாரதன், சித்தர்களில் நான் கபிலமுனி, மனிதர்களுக்கு நான் அரசன். நான் சர்ப்பங்களில் வாசுகி, நான் ஆயுதங்களில் வஜ்ராயுதம், பசுக்களில் நான் காமதேனுவாகவும் இருக்கிறேன். நான் நல்லவர்களுக்கு நல்லவனாகவும், வீரர்களுக்கு வீரனாகவும், வஞ்சகர்களுக்கு வஞ்சகனாகவும் இருக்கிறேன். நான் நாகங்களில் ஆதிசேஷன், மழைக்கு அதிபதியான வருண பகவானும் நானே. நீர்நிலைகளில் நான் கடலாகவும் இருக்கிறேன். ஆயுதம் எடுத்து வருபவர்களில் ராமனாகவும், விலங்குகளில் சிங்கமாகவும், சர்வாதிகாரிகளில் நான் யமனாகவும் இருக்கிறேன். நான் பறவைகளில் கருடனாகவும், மீன் இனங்களில் முதலையாகவும், நதிகளில் கங்கையாகவும் இருக்கிறேன். நான் முனிவர்களில் வியாசராகவும், கவிஞர்களில் சுக்கராச்சாரியாராகவும், பாண்ட பாண்டவர்களில் அர்ஜுனனாகவும் இருக்கின்றேன். நான் மரம் செடி கொடிகளிலும் விலங்குகளிலும் மனிதர்களிலும் பறவைகளிலும் மீன்களிலும் காற்றிலும் நெருப்பிலும் மழையிலும் முதலிய அனைத்திலும் பரவியிருக்கிறேன். என்னுடைய சக்தியினால் அனைத்து உலகையும் தாங்கியிருக்கிறேன். அர்ஜுனன்: பகவானே, உங்களை பற்றி பல விவரங்களை தெளிவாக கூறினீர்கள். உங்கள் மகா சக்திகள் அடங்கிய உங்கள் விஸ்வரூபத்தை நான் காண விரும்புகிறேன்.
கிருஷ்ணர்: அர்ஜுனா, நீ எனது சிறந்த பக்தனும் சிறந்த நண்பனுமாவாய். ஆகவே நான் எனது விஸ்வரூபத்தை உனக்கு காட்டுவேன். எனது விஸ்வரூபத்தை பார்க்கும் சக்தி உனக்கு இல்லை. ஆகவே உனக்கு அந்த சக்தியை இப்போது அளிக்கிறேன். விளக்கம்: இவ்வாறு கூறிய கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு ஞான சக்தியை அளித்தார். அதன் பிறகு கிருஷ்ணர் விஸ்வாரூபம் என்றும் விராட் ரூபம் என்றும் கூறப்படுகின்ற தனது விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காட்டினார். கிருஷ்ணர் தனது உருவத்தை பூமிக்கும் வானுக்குமாக பெருக்கிக் கொண்டு நின்றார். கிருஷ்ணரின் இந்த தோற்றம் மிகவும் பயங்கரமாக இருந்தது. பலவித முகங்களோடும் பல கண்களோடும் பல பல ஆயுதங்களுடன் தெய்வீக ஆடைகளும் மாலைகளும் அணிந்து கொண்டு பலவித வாசனைகளுடன் ஸ்ரீகிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு தோற்றமளிக்கிறார். இதைக் கண்ட அர்ஜுனன் மிகவும் வியப்படைந்து அவரை பயத்துடன் வணங்கி பேசலானான். அர்ஜுனன்: பகவானே, ஆகாயத்தில் ஆயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே நேரத்தில் ஒளி வீசினால் எப்படி இருக்குமோ அதுபோன்ற ஒளியை உங்களிடம் காண்கிறேன். உங்கள் திருமேனியின் ஒரு பகுதியில் தேவர்கள் நடமாடுவதை பார்க்கிறேன். மற்றொரு புறத்தில் கோடிக்கணக்கான மனிதர்களையும் விலங்குகளையும் பறவைகளையும் மேலும் பல வகையான உயிரினங்களும் தனித்தனி இடங்களில் நடமாடி திரிந்து கொண்டிருப்பதையும் பார்க்கிறேன். நீர், நெருப்பு, காற்று, ஸ்வர்க்கம், பாதாளம் முதலிய அனைத்து தங்களின் அனைத்தும் தங்களின் திருமேனியில் அடங்கியிருப்பதை பார்க்கிறேன். எனது பகவானே, இப்போது என்னுடன் போர் செய்ய தயாராக இருக்கும் துரியோதனன் முதலான திருதராஷ்டிரனின் நூறு பிள்ளைகளில் ஒருவர் கூட மீதமில்லாமல் உங்களில் நுழைந்து கொண்டு இருப்பதையும் பார்க்கிறேன். மேலும் இரு படைகளிலும் உள்ள ஆயிரக்கணக்கான போர் வீரர்களும் கூட்டம் கூட்டமாக உங்கள் வாயில் நுழைந்து கொண்டு இருப்பதையும் பார்க்கிறேன். கௌரவ படையின் மிக முக்கியமான வீரர்களாகிய பீஷ்மர், துரோணர், கர்ணன் போன்றவர்களும் உங்கள் வாயில் நுழைந்து கொண்டிருப்பதை பார்க்கிறேன். சிலருடைய தலைகளும் உடல்களும் தூள் தூளாகி உங்கள் பல் இடுக்குகளில் சிக்கி இருப்பதை பார்க்கிறேன். இவ்வாறு மனிதர்கள் மட்டுமல்லாமல் மற்ற உயிரினங்களும் தங்களின் அழிவுக்காக உங்கள் வாயில் நுழைந்து கொண்டு இருப்பதை நான் காண்கின்றேன். ஆறுகள் கடலை நோக்கி பாய்ந்து வருவதைப் போல இந்த மண்ணுலக வீரர்கள் தீக்கொழுந்து வீசுகின்ற உங்கள் வாயில் புகுந்து உங்களிடமே கலந்து விடுகிறார்கள். விட்டிற் பூச்சிகள் கொழுந்து விட்டெரியும் நெருப்பில் தானாக வந்து விழுந்துவிடும். அதே போல பலவித உயிரினங்களும் தங்கள் அழிவிற்காக வேகமாக ஓடி வந்து உங்களுடைய வாய்களில் நுழைகிறார்கள். பகவானே, தங்கள் உருவம் பூமிக்கும் ஆகாயத்திற்கும் மற்றும் எல்லா திசைகளிலும் பரவி உள்ளது. இந்த அற்புதமானதும் பயங்கரமானதுமான தங்கள் உருவத்தைக் கண்டு மூன்று உலகமும் பயந்து நடுங்குகின்றது. அவ்வாறே நானும் பயந்தால் பயத்தால் நடுங்குகின்றேன். ஆகவே தங்களின் அழகான இனிய உருவத்தையே நான் காண விரும்புகிறேன்.
விளக்கம்: அர்ஜுனனின் ஆசைப்படி கிருஷ்ணர் அவனுக்கு தனது விஸ்வரூபத்தை காட்டினார். மூன்று உலகங்களும் கிருஷ்ணரின் உடலில் அடங்கியிருப்பதை அர்ஜுனன் பார்த்தான். இந்த உருவத்தை பார்க்கும் சக்தியை கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு அளித்தார். ஆகவே அர்ஜுனனால் மட்டுமே தெளிவாக இதை பார்க்க முடிந்தது. அர்ஜுனன்: கிருஷ்ணா, உங்களுடைய இந்த பயங்கர உருவத்தில் கௌரவ படையினரும் எங்களின் படையைச் சேர்ந்த வீரர்களும் கூட என் கண்ணெதிரே அழிந்து போவதாக காட்டுகிறீர்கள். இந்த பயங்கர நிகழ்ச்சிகளை எனக்கு எதற்காக காட்டினீர்கள்? அடுத்து நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை கூறுங்கள். கிருஷ்ணர்: அர்ஜுனா, எந்த போர் வீரர்களின் அழிவு முடிவுற்றதோ அவர்கள் நீ போர் புரியாமல் இருந்தாலும் அழியத்தான் போகிறார்கள். இந்த இருதரப்பு வீரர்களில் யார் அழிவார்கள், யார் பிழைப்பார்கள் என்பதையெல்லாம் நான் ஏற்கனவே முடிவு செய்து விட்டேன். மரணமடையப் போகிறவர்களை யாராலும் காப்பாற்ற முடியாது. இந்த போரில் உயிர் பிழைக்கப் போகிறவர்களை யாராலும் கொல்லவும் முடியாது. அர்ஜுனா, உனது வீரர்களும் நண்பர்களும் பெரியோர்களும் உயிரை விட தயாராகிவிட்டார்களே என்ற காரணத்தினால்தானே நீ போர் செய்ய மறுக்கிறாய். நீ இவர்களை கொன்றாலும் கொல்லாவிட்டாலும் இவர்கள் உயிர் பிழைக்கப் போவதில்லை. இவர்களை நானே அழிப்பதென்று முடிவு செய்து விட்டேன். இவர்களை யாராலும் காப்பாற்ற முடியாது. ஆகவே என்னுடைய கட்டளையை ஏற்று நீ போர் புரிவதுதான் நல்லது. அர்ஜுனா, நீ உன் பகைவர்களை வென்று இந்த நாட்டையும் செல்வத்தையும் பெற்றுக்கொள். இவர்கள் முன்பே என்னால் கொல்லப்பட்டவர்கள். ஆகவே நீ எழுந்திரு, போர் செய்து உன் புகழை பெற்றுக்கொள்வாயாக. அர்ஜுனன்: பகவானே, உங்களுடைய இனியதான மானுட வடிவை பார்த்து இப்போது நிலை பெற்ற மனம் மனம் கொண்டவனாகிவிட்டேன். எனது மனம் தெளிவு பெற்றது. உங்களின் பக்தர்களை பற்றி நான் மேலும் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். கிருஷ்ணர்: எல்லா கடமைகளையும் என் பொருட்டு செய்கிறவன், என் மீது பக்தி பூண்டு ஆசைகளை ஒழித்தவன், தன்னலமில்லாமல் எல்லோரிடமும் அன்பு காட்டுபவன், எல்லா உயிரினங்களின் மீதும் அன்பு காட்டுபவன், இன்ப துன்பங்களை சமமாக கருதுபவன், ஒருவன் தெரியாமல் செய்யும் குற்றங்களை பொறுத்து அவர்களுக்கு நன்மையை தொடர்ந்து செய்பவன் போன்றவர்கள் எல்லாம் என்னுடைய பிரியமான பக்தர்களாவார்கள். அர்ஜுனன்: கிருஷ்ணா, எத்தகைய குற்றங்கள் மன்னிக்கப்படத்தக்கவை, மன்னிக்கப்படக்கூடாத குற்றங்கள் எது? கிருஷ்ணர்: குற்றங்கள் விரும்பாமை ஒன்று, இரண்டு இயலாமை ஆகிய இரண்டு வகைகளில் நடைபெறுகிறது. விரும்பாமை, ஒருவனின் ஒருவன் பேராசையின் காரணத்தால் தான் விரும்பிய பொருள் கிடைக்க வேண்டும் என்றும் தான் நினைத்த செயல்தான் நடக்க வேண்டும் என்று நினைப்பது குற்றமாகும். இது போன்றவர்கள் தனது எண்ணம் நிறைவேற வேண்டும் என்பதற்காக பொய் சொல்லுதல், ஏமாற்றுதல், திருடுதல், தீ வைத்தல், கொலை செய்தல், பொய் பிரச்சாரம் செய்தல், கபட நாடகம் ஆடுதல் போன்ற குற்றங்களில் ஈடுபடுவார்கள். இது போன்ற பேராசை பிடித்தவர்கள் தனது குற்றத்தில் இருந்து விடுபடுவதற்கு விரும்புவதில்லை. இவர்கள் நீதி, நேர்மை, தர்மம் முதலிய நல்ல பண்புகளை விரும்பி ஏற்கவில்லை. இவர்கள் நினைத்திருந்தால் இந்த குற்றங்களிலிருந்து விடுபட்டிருக்கலாம். ஆகவே இவர்களின் இவர்களின் விருப்பமின்மையால் இவர்கள் விரும்பாமன் விரும்பாமையினால் குற்றம் புரிபவர்கள் எனப்படுகின்றார்கள். ஆகவே தர்ம நெறிகளை விரும்பாமையினால் செய்யும் குற்றத்திற்கு மன்னிப்பு கிடையாது. இதுவே விரும்பாமை என குற்றம் எனப்படும். இயலாமை, பசி, நோய், உயிருக்கு ஆபத்து போன்ற கொடுமையான நிலைகள் தனக்கோ அல்லது தன்னை சேர்ந்தவர்களுக்கோ ஏற்படும் போது அந்த மனிதன் பொய் சொல்லுதல், திருடுதல், ஏமாற்றுதல் போன்ற குற்றங்களை தற்காலிகமாக தனது இயலாமையால் செய்தல் அது குற்றமாகாது. உயிருக்கு ஆபத்தான நிலையில் வேறு வழியில்லாமல் செய்யப்படும் சிறு குற்றங்கள் மன்னிக்கப்படலாம். ஒருவன் விறகுக்காக ஒரு பெரிய மரத்தை வெட்டுகிறான். அப்போது அந்த மரம் அவனுக்கே தெரியாமல் ஒரு மனிதன் மீதோ அல்லது வேறு ஒரு உயிரினங்களின் மீதோ விழுந்து விடுகிறது. அந்த மரத்தை வெட்டியவன் அந்த உயிரை காப்பாற்ற நினைக்கிறான். ஆனால் அந்த உயிரை அவனால் காப்பாற்ற முடியவில்லை. இது போன்ற பாவங்கள் இயலாமையின் காரணமாக நடந்து விடுகிறது. இது மன்னிக்க தகுந்த குற்றமாகும். ஒருவன் தான் செய்யும் வேலைகள் நல்லதாக தான் முடியும் என்று நினைக்கிறான். ஆனால் அந்த செயல் அவனின் விருப்பத்திற்கு மாறாக நடந்துவிடும் போது அவன் அது பாவமாகாது. அந்த மனிதனின் இயலாமையால் அந்த பாவத்திலிருந்து விடுபட முடியவில்லை என்றால் அது குற்றமாகாது. இதுவே இயலாமையாகும். இயலாமையினால் நடக்கும் குற்றம் மன்னிக்கப்படலாம். இதுவே இயலாமை குற்றம் எனப்படும். தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக மற்றொரு உயிரை கொல்லுதல், தனது துன்பங்களை போக்கிக் கொள்வதற்காக மற்ற மற்றவர்களை துன்பப்படுத்துவது போன்றவை சுயநலத்தால் செய்யப்படும் குற்றங்களாகும். தன்னுடைய சுயநலத்திற்காக திட்டம் போட்டு செய்யும் குற்றங்கள் பெரும் பாவமாகும். இவைகள் மன்னிக்கத்தகாத குற்றங்களாகும். நமது விளக்கம்: நாம் செய்யும் குற்றங்களை நாம் நேரடியாக செய்தாலும் குற்றம் அல்லது நம்மால் உண்டாக்கப்படும் குற்றங்களும் நமது குற்றமே ஆகும். ஒன்று, நாமே நேரடியாக செய்யும் குற்றம். இரண்டு, குற்றம் செய்பவருக்கு உடந்தையாக இருப்பதும் குற்றம். மூன்று, குற்றம் புரிவதற்கு திட்டம் தீட்டுவது ஒரு குற்றம். நான்கு, குற்றம் புரிய முயற்சிப்பது குற்றம். ஐந்து, குற்றவாளிகளுக்கு ஆயுதம் மற்ற பொருட்களை கொடுப்பது ஒரு குற்றம். ஆறு, குற்றம் நடைபெறுவதற்கு வசதியாக பேசுவதும் செயல்படுவதும் குற்றம். ஏழு, குற்றவாளிகளுக்கு அடைக்கலம் கொடுப்பதும் குற்றம். எட்டு, குற்றம் புரிய முயற்சி செய்து அதில் தோல்வி அடைந்தாலும் அதுவும் குற்றம். ஒன்பது, குற்றம் நடப்பது தெரிந்தும் அதை தடுக்க சக்தி இருந்தும் கண்டுகொள்ளாமல் இருப்பதும் ஒரு குற்றம். பத்து, குற்றவாளிகள் அந்த குற்றத்தில் இருந்து தப்பிக்க அந்த குற்றத்தில் இருந்து தப்பி தப்பித்து செல்வதற்கு உதவி செய்வதும் ஒரு குற்றமாகும். ஒருவன் தான் செய்துவிட்ட குற்றங்களுக்காக மனமுருகி வருந்துவதும் தான் செய்துவிட்ட பாவங்களில் இருந்து விடுபடுவதற்கு கடும் முயற்சி செய்வது போன்ற செயல்கள் செய்பவர்களை மன்னிக்கவும். ஒருவனுக்கு நாம் வெளிப்படையாக தெரியும்படி தீமைகள் செய்வதும் குற்றமாகும். ஒருவனுக்கு நாம் மறைமுகமாக தீமைகள் செய்தால் அது பாவமாகும். குற்றங்களுக்கும் பாவங்களுக்கும் கிடைக்கும் நியாயமான தண்டனைகளை நாம் முழு மனதுடன் விரும்பி ஏற்றுக்கொண்டால் அப்போது நாம் அந்த குற்றத்தில் இருந்தும் பாவத்திலிருந்தும் விடுபடலாம். மேலும் பகவத்கீதை கதைகள் தொடரும், காத்திருங்கள் வரும் வாரம் வரை.